எப்போதும் ஒரே மாதிரி சிக்கன் குழம்பு செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். எல்லாத்தோட வச்சு சாப்பிடலாம், அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சிக்கன் குழம்பு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு சண்டே லஞ்சுக்கு சிக்கன் குழம்பு வைக்க போகிறாங்க. சிக்கன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்றதுக்கு, பூரிக்கு எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்குங்க. நான் வைக்கிற மெத்தடில் வச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிடலாங்க. எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிடலாம். அந்த அளவுக்கு டேஸ்டியாட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தேவையான பொருள் எடுத்துக்கலாம். இப்போ தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுங்க. சிக்கன் குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருள் வந்து ஒரு தக்காளிங்க, பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி போட்டிருக்கேன். அப்புறமா சின்ன வெங்காயம் அரைக்கிறதுக்கு, தேங்காய் கூட போட்டு அரைக்கிறதுக்கு ஒரு 10-15 வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் மட்டும் ஒரு வெங்காயம் எடுத்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் தாளசத்தில் போடுறதுக்கு. அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூனுங்க. கசகசாவும் முந்திரி பருப்பும் ஊற போட்டு வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு 7-8 முந்திரி பருப்புங்க. இதை போட்டு அரைச்சி ஊற்றுனீங்கன்னா குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறமா பிரிஞ்சி இலை, கல்பாசி, 2 ஏலக்காய், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு நட்சத்திரப்பூ, பட்டை ஒரு துண்டு, 4 லவங்கம், ஒரு ஜாதி பூங்க. ஒரு சின்ன பீஸ் பிச்சு எடுத்துருக்கேன் ஜாதி பூ வந்து. அப்புறம் ஒரு பிரிஞ்சி இலை. இதெல்லாம் வச்சு தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே சிக்கன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு குக்கர் அடுப்பில் வச்சுருக்காங்க. 3/4 கிலோ சிக்கன் வாங்கியிருக்கேன். மஞ்சள் போட்டு கழுவி எடுத்துட்டேங்க. மஞ்சள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். மஞ்சள் போட்டு கழுவுனாங்கன்னா உங்களுக்கு கவுச்சி வாடையே இருக்காது, நல்ல மணமாகவும் இருக்கும். கடாய் காயிட்டும், நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். குக்கர் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. கரம் மசாலா எல்லாம் ஆட் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பொரியவும் நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. ரொம்ப பொரியக்கூடாதுங்க. ரொம்ப பொரிஞ்சிச்சுன்னா நம்ம வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிறதுக்குள்ளே கறி ஆரம்பிச்சிடும். கரிஞ்சதுன்னா கசப்பு தன்மை கொடுத்துரும். லேசாக பொரிஞ்ச உடனே வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம்.
பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம்னா 10-20 வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கோங்க. தக்காளி வந்து நம்ம ஒரு தக்காளி எடுத்துருக்கோங்க. இதை அரைச்சி ஊற்றிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம காஷ்மீர் மிளகா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிடலாம். குழம்பு வந்து நல்லா கலராக கிடைக்கும் உங்களுக்கு. இந்த எண்ணெயோட போட்டு ஃப்ரை பண்ணும்போது நல்லா கலராக கிடைக்கும். இதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது கூடவே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிடலாம். நல்லா வதங்கட்டும், பச்சை வாடை போகணும். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. மசாலா ஆட் பண்ணிடலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், வரமல்லித்தூள் 2 ஸ்பூன், வரமிளகாத்தூள் 2 ஸ்பூன், அப்புறமா கரம் மசாலா, வீட்டிலே அரைச்ச கரம் மசாலாங்க. வீடியோ வந்து ஷார்ட்ஸில் வரும் பாருங்கள். கரம் மசாலா 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிடலாம். கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். பச்சை வாடை போகணுங்க. பச்சை வாடை போயிடுச்சுன்னா குழம்பு வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். மசாலா எல்லாமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. நம்ம தக்காளி ஆட் பண்ணிடலாம். பெரிய தக்காளி ஆட்டும் ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் இந்த மசாலா கூட போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அரைச்சி ஊற்றினேன்னா கிரேவி வந்து நல்லா கிடைக்குங்க உங்களுக்கு. முழுசாக கிடந்துன்னா அப்படியே பறக்கி போட்டுருவாங்க. கொஞ்சம் வதங்கட்டும். தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சுங்க. சிக்கனை ஆட் பண்ணிடலாம். சிக்கனை வந்து நல்லா மஞ்சள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். இது மசாலா கூட போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடணுங்க. அப்போதான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு போட்டு வதக்குனீங்கன்னா நல்லா தண்ணி விட்டு வந்துடுங்க உங்களுக்கு.
இதில் வந்து கொஞ்சம் மல்லித்தழை போட்டுக்கலாம். இங்கே சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு வைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் புதினா தழை ஆட் பண்ணிக்கோங்க. நான் சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு தான் பண்ணுறேன். அதனால் வெறும் மல்லித்தழை மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ கொஞ்சம் வதங்கட்டுங்க. கிண்டி கிண்டி கொடுங்க அப்பப்போ. ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்குச்சுன்னா நல்லா சுருளை வரணுங்க. சுருண்டு வதங்கி வரணும். வந்துட்டுனா நம்ம தேங்காய் விழுதை ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் நல்லா தண்ணி விட்டு வந்துருச்சுங்க. கிண்டி கொடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் பேஸ்ட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட் அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி சார் எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன தேங்காயில் பாதி தேங்காய் எடுத்துருக்காங்க, ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா கசகசாவும் முந்திரி பருப்பும் ஒரு ஸ்பூன் கசகசா, முந்திரி பருப்பு 7-8 முந்திரி பருப்பு, சின்ன வெங்காயம் ஒரு 15 வெங்காயங்க. இது போட்டு அரைச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் பேஸ்ட்டை நம்ம அரைச்சி எடுத்தாச்சுங்க. நல்லா சாஃப்டாக மையாக அரைச்சி எடுத்தாச்சு. இது நம்ம சிக்கன் கூட ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் வந்து நல்லா எண்ணெய் தெரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். மசாலாலே போட்டு வேக வைக்கும்போது நல்லா டேஸ்ட் கொடுக்குங்க. நல்லா சுருளை வெந்துருச்சு. இப்போ தேங்காய் பேஸ்ட்டை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கிண்டி கொடுத்துக்கலாம். இந்த தேங்காய் பேஸ்ட்டையும் கூட போட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கோங்க. சிக்கன் குழம்புன்னா இப்படி தாங்க இருக்கணும். இந்த மாதிரி வச்சா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எதுக்குனாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் கொதிக்கட்டும், நம்ம அப்புறமா தண்ணி ஆட் பண்ணிடலாம். தேங்காய் பேஸ்ட் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிடலாம். மிக்சி சாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியாக வைக்கக்கூடாது. ரொம்ப தண்ணியாக வச்சோன்னா குக்கரில் வந்து உங்களுக்கு தண்ணி வத்தாதுங்க. மீடியமாக வச்சுக்கோங்க.
ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு திக்காக எடுத்துக்கோங்க. இப்போ உப்பு காணுமான்னு செக் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம உப்பு போட்டிருக்கோம். 2 உப்பு வேணுங்க. கல் உப்புனா கொஞ்சம் போட்டாலும் நல்லா உரைக்குங்க. கொஞ்சம் கருவேப்பிலை தழை போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தழையும் போட்டு நம்ம மூடி வச்சோம்னா சிக்கன் குழம்பு ரெடி. மூடி வச்சுக்கலாம். உங்களுக்கு குக்கரில் வந்து விசில் லேட்டாக வரும் அப்படின்னா ஒரு விசில் விட்டால் போதுங்க. அது இல்லாட்டி 2 விசில் விட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சிக்கன் வந்து சீக்கிரம் வெந்துடும். இப்போ சிக்கன் குழம்புக்கு வந்து அடுப்பில் வச்சாச்சுங்க. ஒரு விசில் விட்டோடனே நம்ம இறக்கிக்கலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா சாதத்துக்கு, பூரிக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, இடியாப்பத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்குங்க. நான் கூட கூட வச்சு சாப்பிடலாம் நீங்கள். அந்த அளவுக்கு டேஸ்டியாட்டு இன்றைக்கி சிக்கன் குழம்பு பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வச்சுக்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிங்க. பார்க்குற அனைத்து உள்ளவங்களும் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். விசில் அடிக்கட்டும், நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணலாம். வாவ், சூப்பராக இருக்குங்க. பார்க்கையிலே எம்மியாட்டு அட்டகாசமான சிக்கன் குழம்பு ரெடிங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சாதத்தோடு வச்சு சாப்பிடலாம். பூரிக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கங்க. அட்டகாசமான சிக்கன் குழம்பு ரெடி. சாதத்தில் சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க. அம்புடு ருசியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும் உங்கள் வீட்டில். சுட சுட சோறு, அப்புறமா எம்மி எம்மி சிக்கன் குழம்புங்க. அட்டகாசமாக இருக்கும். வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு லஞ்சுக்கு. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். லஞ்சி சாப்பிட்டு பார்க்கலாங்க. டேஸ்ட்டு எப்படி இருக்கணும், மனமே சூப்பராக இருக்குது. வேறு லெவலில் இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.